Director Kathir Anand இயக்கத்தில் நிகாரிகா என்டர்டைன்மெண்ட்ஸோட தயாரிப்பில், அதாவது ஆர்யாவோட ப்ரொடக்ஷனில் Santhanam, மொட்டை ராஜேந்திரன், நிழல்கள் ரவி, கஸ்தூரி, யாசிகா ஆனந்த், இது மட்டும் இல்லாமல் கௌதம் வாசுதேவ மேனன், Selvaraghavan அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய நடிகர் பட்டாலுமே நடித்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ட்ரைலர் பார்த்தே ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்கு நடுவில் வெளிவந்த படம் தான் நம்ம DDNextLevel. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். MalaiMurasu Vibe presents. இது படம் எப்படி இருக்கு? நான் உங்கள் விஜய் டாமினிக்.
எங்க ப்ரோ இருக்கோம் நம்ம?
இந்த படத்தோட ஒன்லைன் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் Tamil Cinema வில் படங்கள் டவுன் ஆகிட்டே இருக்கும்போது திடீர்னு ஏதாவது ஒரு பேய் படம் வந்து நம்ம இண்டஸ்ட்ரியை காப்பாற்றி விடும். அந்த மாதிரியான ஒரு படமாக இது இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் நம்பிட்டு இருந்தாங்க. இந்த படம் எப்படி, அதாவது அந்த நம்பிக்கை உண்மை ஆக்கியிருக்கா இல்லையா அப்படிங்கிறத நான் சொல்கிற விமர்சனத்தை பார்த்து கடைசியாக நீங்கள் சொல்லுங்கள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் சுந்தர்சி அவர்கள் வரிசை அரண்மனை இறக்கி விட்டுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் லா ராகவா லாரன்ஸ் வந்து அவர் ஒரு பக்கம் முனியோட சீரிஸ் இறக்கி விட்டுட்டு இருக்காரு. இப்போ நான் மட்டும் குறைஞ்சவனா அப்படின்னு சொல்லிட்டு தான் அண்ணன் என்ன பண்ணார்னா, தில்லுக்கு துட்டு, தில்லுக்கு துட்டு டூ, அதுக்கப்புறமா டிடி ரிட்டர்ன்ஸ், இப்போ DDNextLevel அப்படிங்கிற மாதிரி பார்ட் ஃபோருக்கு அண்ணன் போயிருக்காரு. இந்த DDNextLevel வந்து அடுத்த லெவலுக்கு அந்த படத்தை எடுத்துகிட்டு போயிருக்கா அப்படிங்கிறதான் இந்த விமர்சனத்தில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க வரோம். அதுதான் இன்னைக்கு கதையே.
Review எத்தனை படத்தை கலாச்சிருப்ப, இதை உள்ள இருந்தே Review பண்ற பார்க்கலாம்.
இந்த டி தில்லுக்கு துட்டு அப்படின்றப்போ நமக்கு தெரியும் பார்ட் ஒன்லேருந்து பார்ட் த்ரீ வரையும் ஹீரோயின் பேஸ்டில் தான் அந்த படம் நகரும் இல்லையா? ஸோ ஹீரோயினுக்கு வந்து பேய் பிடிக்கும், ஹீரோயினுக்கு வந்து பேயால் ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கும், அந்த ஹீரோயினை காப்பாற்றணுங்கிறதான் மூணு பார்ட்லேயுமே கதை, நாலாவது பார்ட்லேயுமே அதான் கதை. ஆனால் வந்து ட்ரைலர் பார்க்கும்போது வேறு மாதிரி இருந்ததுடா. அதான் வந்து ரிவ்யூவர்ஸ்லாம் சேர்ந்து படத்தை கழுவுறதுனால ஒரு ப்ரொடியூசர் வந்து பேயா மாதிரி Santhanam-த்தை ஒரு படத்துக்குள்ளே அனுப்புறாரு, அங்கேருந்து Santhanam எப்படி எஸ்கேப் ஆகிறாரு தானே படம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லலாம். எஸ், Santhanam இது நம்ம ட்ரைலரில் பார்த்ததெல்லாம் உண்மைதான். பட் அதை தாண்டி உள்ள ஹீரோயினுக்கு நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை இவர் தடுத்தா மட்டும்தான் அவர் வந்து இந்த படத்தை விட்டு வெளியில் வர முடியும். அதாவது அந்த ஒரு சினாரியோல வந்து வெளில வர முடியும் அப்படிங்கிறதான் அந்த படத்தோட முழு கதையாக இருக்குது. இதுதான் அந்த படத்தோட ஒன்லைன்.
இந்த ஹோட்டல்ல மூணாவது மாடிக்கு மட்டும் போகவே கூடாது.
மரத்து மேல ஆந்த இருக்கா பாரு.
இதுக்கப்புறமா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தில்லுக்கு துட்டு மூணு பார்ட்டு Hit ஆனதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குள்ளே இருந்த அந்த ஒரு Comedy காம்போ தான். பார்ட் ஒன்ல பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு பயங்கர காம்போ இருக்கும். பார்ட் டூவில் பார்த்தீங்கன்னா மொட்டை ராஜேந்திரருக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம Santhanam மன்னனுக்கும் பயங்கரமான ஒரு காம்போ இருக்கும். பார்ட் த்ரீல பார்த்தீங்கன்னா டெ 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 அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சே கிளைமேக்ஸில் நம்ம எல்லாருமே குலுங்கி குலுங்கி சிரிக்க வச்ச ஒரு டிடி ரிட்டர்ன்ஸை ஒரு தில்லுக்கு துட்டு டீமை இதில் நம்ம மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்லணும். படத்துக்கு முன்னாடி நிறைய எஃபோர்ட்ஸ் பேசி போட்டிருக்காங்க, அதை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. படம் போடுறதுக்கு முன்னாடி Santhanam-லாம் வந்து பேசினார், அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லலை. படத்தில் அவருமே எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்காரு. பட் நம்மளால் அவர் சொன்ன மாதிரி பழைய Santhanam-த்தை பார்க்க முடியல, நிறைய சிரிப்புகள் வந்து இங்கே குறையுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். அது மட்டும் இல்லாமல் தில்லுக்கு துட்டு ஒன்றும் தில்லுக்கு துட்டு டூவும் பார்க்குறப்ப லைட்டாக ஒரு டர் வரும். ஏன்னா அந்த மேக்கிங் அந்த மாதிரி இருக்கும், அந்த கதையும் அது மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த சேட்டு விட்டு பொண்ணை கல்யாணம் லவ் பண்ணுவார், ஒரு எஸ்டேட்டில் கூட்டு போய் கொல்றதான் பிளானு. பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பே அந்த ஒரு மிஸ்டீரியஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தில்லுக்கு துட்டு டூவில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு மந்திரவாதி பார்த்தீங்கன்னா ஒரு பேயை வந்து தன்னோட பொண்ணை எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பேயை கட்டியே வச்சிருப்பார். அது ஒரு பக்கம் அவுத்துட்டு வந்ததுக்கப்புறம் இது மாதிரியான ஒரு மிஸ்டியான விஷயமும் பார்க்குறதுக்கு நமக்கே ஒரு டர்ராக இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு தில்லுக்கு துட்டு, அப்படியாப்பட்ட ஒரு கதைக்களத்தை வந்து இந்த படத்தில் மிஸ் பண்ணுறோமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இருந்தது.
யோ, ஃபிளாஷ்பேக் சொல்றது ஏன் நிறுத்துன?
Sugar patient.
இது மட்டும் இல்லாமல் அந்த படத்தோட மேக்கிங் ஆரம்பத்தில் ஒரு ரிவ்யூவர்ஸ் வந்து படங்கள் எப்படிலாம் கழுவி ஊற்றுறாங்க, அவங்க வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னு தான் படம் ஆரம்பிக்குது. Thanks கார்டெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோடி ரிவ்யூவர்ஸ்க்கெல்லாம் thanks card போட்டு தான் ஆரம்பிக்கிறாங்க. இந்த படம் எடுத்தோனே பார்த்தீங்கன்னா கதைக்குள்ளே போகுது அப்படிங்கிற மாதிரி எடுத்தோனே கதைக்குள்ளே போயிடுச்சு. இந்த கோவிந்தா பாட்டை ஒரு பக்கம் கட் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் வந்து Santhanam எப்படியெல்லாம் Review பண்ணுவார், என்னென்ன மாதிரியெல்லாம் பண்ணுவாருங்கிற மாதிரியான எலாபரேஷன் கொடுத்து கொஞ்சம் போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் அதெல்லாம் இல்லாமல் எடுத்தோன்னே கதைக்குள்ளே போய் படம் ஃபாஸ்ட் பண்ணுறோன்ற பேரில் ஃபாஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது ஃபாஸ்ட்டாக தான் போகுது. அது எந்த அளவு நம்ம டச் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒரு பக்கம் இங்கே இருக்காரு, அதுக்கடுத்து தேட்டருக்கு போகிறாரு, தேட்டர்லேருந்து உள்ளே ஒரு ட்ராவல் ஆகிறாரு, உள்ளே ட்ராவல் ஆகி போனதுக்கப்புறமா அங்கே என்னென்ன நடக்குது, அது எப்படி இவர் வந்து க கண்டுபிடிக்கிறாங்கிற மாதிரியான பல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் பார்க்குறப்போ இன்னும் கொஞ்சம் பெட்டர்மெண்ட் கொடுத்துருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் இதெல்லாம் தாண்டி உள்ளே பண்ண சிஜி ஒர்க்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் வரக்கூடிய அந்த ஃபைட் சீக்வன்சஸாக இருக்கட்டும், நடுவில் Santhanam பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள்லாம் நம்மளுக்கு காம்ப்ரமைஸ்டாக தான் இருக்குது.
நீ Review பண்ற தொழிலை விட்டுறேன்னு சொல்லு, நான் உன்னை உயிரோட விடுறேன்.
இதுதான் வந்து தில்லுக்கு துட்டு. நான் தில்லுக்கு துட்டு பார்த்தோன்னா மோஸ்ட்டாக லைட்டாக டிசப்பாயின்ட் தான் இருந்தது. என்னோட பழைய டிடியோட டீமை மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி. இதில் லொல்லு சபா மாறன் இருக்கலாம், மொட்டை ராஜேந்திரன் இருக்கலாம், கிங்ஸ்லி இருக்கலாம், அது மட்டும் இல்லாமல் நிழல்கள் ரவி இருக்கலாம். இவங்க எல்லாருமே இருந்துமே ஏதோ ஒரு விஷயம் வந்து உள்ளே குறையுது.
இந்த ஐலண்ட்ல இருந்து எப்படி தப்பிக்கிறது?
இந்த படம் பார்த்து முடிக்கிற வரையும் ஓவராலாக எத்தனை இடத்துல சிரிச்சோன்னு கேட்டிங்கன்னா ஒரு அஞ்சு இடத்துல சிரிச்சிருப்போம். இதுதான் வந்து ஓவரால் காமெடிஸாகவே இருக்குது. சரி, பேயை பார்த்து பயந்தவங்க கிட்ட பயப்படவே இல்லை. ஏன்னா அவங்களே சொல்லிட்டாங்க ஒரு படத்துக்குள்ளே நம்ம இருக்கோம் அப்படின்னா அப்போ பேய் வருதா இல்லைன்னு இவங்களே ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. அது படம் தானே, அப்போ வந்து பேயா என்னமான்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்ல ரொம்ப கன்ஃபியூஸாக தான் போயிட்டுருக்கு.
ஜெசிகா.
அப்படியே செகண்ட் ஹாஃப் வருது. சரி, ஃபஸ்ட்டு அப்படி விறுவிறுப்பாக போகுதுன்னு பார்த்தா செகண்ட் ஹாஃப், இந்த செகண்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு லென்த்தாக போகிற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுத்துருச்சு. ஏன்னா முடிகிற மாதிரி வரும், திரும்ப அதுலேருந்து இல்லை அது முடியலை, நான் வந்து இன்னும் முடிச்சு வைக்கலடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுக்குறாரு. சரின்னு சொல்லி திரும்ப அதை முடிச்சு வைக்கிறாரு. இல்லை நீ முடிச்சு வச்சாலும் நான் திரும்ப வந்து உன்னை வெளியில் வர விட மாட்டேன்னு சொல்லி திரும்பவும் ஒரு டாஸ்க்கை நம்ம Selvaraghavan பேயை உட்காந்துருக்கல திரும்பவும் ஒரு டாஸ்க்கை டஃப்பாக கொடுக்குறாரு. இதெல்லாம் Santhanam எப்படி பீட் பண்ணிட்டு வெளில வராரு அப்படிங்கிற ஒரு கதையை பார்த்து பார்த்து ஒரு கட்டத்தில் எங்களை வெளியில் விடுங்கடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன வேதனை வந்து நம்மளுக்கு வந்துருச்சு. சொல்லப்போனால் நிறையா பேசினாங்க, அது இப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் ஆரியாலேருந்து எல்லாருமே ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடென்ட் வச்சிருந்த படம். ஆனால் இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இப்போ இந்த வாரம் வந்து காமெடியன்ஸ் கம் ஆக்டர்ஸ்க்கான ஒரு ரேஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சூரியன், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா யோகி பாபு ப்ளஸ் வந்து Santhanam இருக்கார். இப்போ எப்படியாப்பட்ட கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல, அது கொஞ்சம் சொதப்பலாக இருந்தது அப்படின்னு. பட் அவங்க சொன்ன ஃப்ளாஷ்பேக் ஒரு போர்ஷன்ஸ் வருது, அதெல்லாம் நல்லா இருந்தது. கேடவர்ஸை பற்றி பேசியிருந்தாங்க, கேடவர்ஸ் நல்லா இருந்தது. இதை இன்னும் கொஞ்சம் த்ரில்லிங்காக சொல்லப்போனால் பேயை பார்த்து பயந்ததோட அந்த கேடவர்ஸை பார்த்து பயப்படுற மாதிரியான சீன்லாம் இருந்தது, அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் பண்ணியிருக்கலாம்.
பேசாம Review பண்றதை விட்டு ரீல்ஸ் பண்ண போயிடலாமா?
யோ, நீ மவுத்து பண்ணி சும்மாரியா? இவள ஒரு ஆள் இவனுக்கு போய் தோல் விட்டு போகணுமா? அந்த பேயா என்னன்னு பாத்துறியா?
சரிப்பா சரிப்பா, பிரசராவதப்பா.
ஸோ அதை நம்ம கொஞ்சம் உள்ளே மிஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறமா ரிவ்யூவர்ஸ் காட்டின விதங்கள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு மாதிரி இருக்குது. இப்போ எல்லாருமே காசு வாங்கிட்டா பேச போகிறாங்க. இப்போ நாங்கன்னா காசு வாங்கிட்டா பேசுகிறோம், உடனே காசு வாங்கிட்டு பேசுகிற மாதிரியான ரிவ்யூவர்ஸ்லாம் காமிச்சது கொஞ்சம் ஓகே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. அதுக்கப்புறமா படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறத தாண்டி நம்ம மிக்ஸ்டாகவே பேசுகிறோமே. அதாவது இவருக்கு மொத்தமாக எவ்வளோடா கடன் இருக்குன்னு கேளுங்கடா, நம்ம கொடுத்து அவரை செட்டில் பண்ணிடுவோம், கடன்லாம் அடைச்சி விட்ருவோம் அப்படின்னு சொல்லி நம்ம அடிக்கடி மீம் ஒருத்தர் பார்த்துருப்போம், நம்ம கௌதம் மேனன். ஸோ கௌதம் மேனன் வந்து Santhanam-த்துக்காக தான் இந்த படத்தில் வந்து நடித்தார், இல்லைன்னு சொல்ல. பட் அதுக்காக வந்து எப்படி சொல்கிறது, அது நீங்கள் தேட்டரில் போய் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்களேன் சார் எப்படி இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம். டம்மியாக காட்டலாம், அதுக்கு ரொம்ப டம்மியாக காட்டக்கூடாது. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தாலே கிளைமேக்ஸில் வர டம்மியாகிறது நமக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல. ஸோ அது மாதிரியான ஒரு க கௌதம் மேனனை எதுக்கு டே பை டே நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Selvaraghavan, அதாவது Cinema ஜீனியஸ்னு சொல்லுவோம் நம்ம எல்லாருமே, வர ஜீனியஸ் டைரக்டர் அப்படின்னு சொல்லுவோம். அவரோட படத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஒரு டூ இயர்ஸ் ஆகும். அப்படியாப்பட்ட ஒரு மனுஷன் அவர். சரி ஓகே, அவருக்கு பிடிச்சிருக்கு போல் இந்த ஜன, ஏன்னா நெஞ்சம் மறப்பதில்லை பண்ணார், அதுக்கப்புறமா இதே நம்ம பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்காரு போல். அதனால் வந்து அவரை வந்து இந்த வலிமாங்கா வலிப்புக்கு டான்ஸ் ஆடுறது இது மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ செல்வராகவனை அவர் சாணி காயிதம், அதுக்கப்புறமா அந்த ராயன் படத்தில் நடிக்க வைக்கிறப்ப இல்லை வேணாம் அவரை வந்து இது மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். ஒன்றா அவர் நடிக்கிற படத்தெல்லாம் அவரை கொன்றுவாங்க. இந்த படத்தில் அவர் பேயாக வந்திருக்காரு, ஆல்ரெடி செத்து போய் பேயாக தான் வந்திருக்காரு. இதுதான் வந்து டிடி ரிட்டர்ன்ஸோட முழு கதையுமா இருந்தது.
இவங்க பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த ஐலாண்டுக்குள்ள ஏதோ ஒரு மேஸ்திரி இருக்குப்பா.
வழக்கம் போல் கிளைமேக்ஸ் காம்ப்ரமைஸ்டு கிளைமேக்ஸ். ஹீரோயின் வந்து அந்த இடத்துலேருந்து காப்பாற்றினாரா இல்லையா, அவங்க குடும்பத்தை அதுலேருந்து காப்பாற்றினாரா இல்லையா, ஏன்னா அவங்க குடும்பமே சேர்ந்து அந்த தேட்டர் சீன்ஸ்குள்ளே போயிடும். அது மாட்டினாயெல்லாம் இல்லையா அப்படிங்கிறதான் கதையாக இருக்குது. இவ்வளோ தான் டிடி ரிட்டர்ன்ஸ். ஆனால் இதில் யாருக்கு நம்ம கிரெடிட்ஸ் கொடுக்கணும்னா இதில் இருக்கக்கூடிய ஆக்டர்ஸ் தான் முதல்ல கொடுக்கணும். நிழல்கள் ரவி, நிழல்கள் ரவியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஓப்பனிங் சீனில் சிரிப்பு வந்து, அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைவு வந்து கிளைமேக்ஸில் கொஞ்சம் ஓகே வந்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யஷிகா ஆனந்த், கஸ்தூரி இவங்கெல்லாம் நடித்த ஒரு விதம், அந்த காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்ட ஒரு விஷயங்கள் இருக்குல்ல. அது மொட்டை ராஜேந்திரனை சொல்லி ஆகும், படத்தோட எண்டு வரையும் வருவார். ஸ்டார்டிங்கில் நிறைய ஒரு சில இடங்களில் சிரிப்பு வரும், நடுவில் ஒரு சீன் இடத்துல வரும், கிளைமேக்ஸில் ஒரு பயங்கரமான ஒரு எலி சீன் ஒன்று வரும். அதெல்லாம் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப நல்ல ஒரு சீனாக இருக்கும். ஸோ அது கொஞ்சம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ரெடின் கிங்ஸ்லி வழக்கம் போல் அவரோட Comedy சொல்ல ஒர்க் ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாறன், லொல்லு சபா மாறன் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது. அவரோட சேஷா இல்லாத ஒரு டீமாக இல்லை என்னன்னே தெரியல, அதுவும் உள்ளே கொஞ்சம் மிஸ் ஆகுது. ஓவரால் டிடி ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் மிக்ஸ்டான ஒரு விஷயமா தான் நமக்கு இருக்குது. டி ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு எப்படிப்பட்ட எமோஷன்ஸ் கொடுத்தது, ஒரு வேளை வந்து இது ஒர்க் அவுட் ஆகாமல் போனதுக்கோ இல்லைனா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்கு அப்படின்னு தோணினாலும் அது ரிலேட்டடான கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம MalaiMurasu வைபை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.